ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து ரோஹித் சர்மா அவர்கள் விளையாடினார் அந்த இடத்துல. அதுக்கு அடுத்த போட்டியில் வந்து ஹனுமன் விகாரி விளையாடினார். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு இந்தியன் அணிக்கு வந்து ஆல்ரவுண்டரான ஹார்திக் பாண்டியா உள்ள வந்திருக்காரு. இந்த நேரத்தில் வந்து மூன்று வீரர்கள் இதுக்கு போட்டி போடுறாங்க, ரோஹித் சர்மா, ஹனுமன் விகாரி, அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹார்திக் பாண்டியா. ஆனாக்கா ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியிலேருந்து அவரை ஓப்பனிங்காக வந்து களமிறக்கணும்ன்ற மிகப்பெரிய ஒரு முடிவை வந்து இந்தியன் அணி எடுத்தாங்கன்னா அவர் வந்து ஒரு ஆள் கம்மியாவார். அதுக்கப்புறமா ஹனுமன் விகாரியும் ஹார்திக் பாண்டியாவும் இருப்பாங்க. ஹார்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவுக்கு நல்லா கணிசமான ஒரு பவுலிங்கும் போடுவார், நல்ல ஒரு ரன்களையும் குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அவரை வந்து வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் வந்து மிக சிறப்பான ஒரு பவுலிங்கை போட்டிருப்பாரு. அதனால தான் இப்போதைக்கு இந்தியன் அணி அவரை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. பட் எனவே வந்து மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னே சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த முறை வந்து அவர் வந்து நல்ல விக்கெட்டுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னே பார்க்கப்படுது. ஆனால் அவர் காயத்திலேருந்து வந்திருக்கிறதுனால உடனே வந்து மேட்ச்சில் சேர்ப்பாங்களான்றதும் மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருக்குது. இந்தியன் அணியில் ஓப்பனிங் இன்னும் முடிவு செய்யலை, ஆறாம் இடமும் இன்னும் முடிவு செய்யலைன்றதா ரொம்பவே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாவது இடத்துக்கு இவர் தான் ஃபேக்டாக இருப்பார். நம்ம இதில் வந்து ஜடேஜாவை கூட எடுத்து பேசலை. ஏன்னா ஜடேஜா வந்து என்ன சொல்லியிருந்தாருனாக்கா போன மேட்ச்ல வந்து விராட் கோலி அவர்கள் அவரை சேர்க்காம போனது தான் நாங்கள் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு அவரும் வந்து ஆட் ஆகிறாருன்னும் போது இந்த ஒரு இடத்துக்கு வந்து அதிகபட்சமான போட்டி இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டான ஃபேக்டாக வந்து இருக்கக்கூடிய கரெக்டான அந்த இடத்துக்கு வந்து ஃபிட் ஆகிற ஒரு பிளேயர்னா நீங்கள் யாரை சொல்வீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.